வருவேன், சாயங்காலம் அந்த மாதிரி. என் ஒய்ஃபுக்கு என்னன்னா, நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸு துவைக்க போட்டுட்டு புது ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் வீட்டுக்கு வரீங்க. ஒரே சண்டை. ஒரு நாள் சண்டை ஜாஸ்தி ஆயிடுச்சு. இனிமேல் நீங்கள் மாதத்துக்கு ஒன்று ரெண்டு போனால் போதும். அது அந்த மா எல்லாம் பேசினே இருந்தால் எங்கள் மாமா வந்துட்டார். வந்தவர் ஏதோ சண்டைன்னு தெரியுது, கப்சிப்புன்னு இருக்கணும். அவரே அவரே ஜட்ஜ் ஆகிட்டார். அம்மா என்ன பிரச்சனை கேட்டோம்மா, வந்தியா காபி குடிச்சியா போயிடணும், என்ன பிரச்சனை அப்படின்னாரு. உடனே நான் ஒன்றும் மாமா உட்காருங்கன்னு சொல்டா, என்ன பிரச்சனை, நான் தீர்த்து வைக்கிறேன். இவர் தீர்த்து வைக்கிறாரு. இவரே ஓய்வு தொல்லை தாங்க தான் வீடு வீடா வந்து நிற்கிறாரு, தீர்த்து வைக்கிறேன். என் ஒய்ஃபு மாமா வீட்லயே இருக்க மாட்டாரு, போயின்னு வந்து எல்லா வேலையும் நான் பார்த்துன்னுக்கிறேன்னு சொல்லிச்சு. அதுக்கு இருந்தாலுங்க ஒரு ஒரு நீ நீதிபதினா ரெண்டாவது சைடும் கேட்கணும்ல, ஒன்றும் இல்லை, இமீடியட் ஜட்ஜ்மெண்ட்டு. டேய் நீ ஒன்று செய்ய, ஒரு நல்ல ஐடியா சொல்கிறேன். என்ன மாமானே, நீ போகிற இடம்லாம் அவளையும் விட்டு போயிட அப்படின்னாரு. அதுக்கு என் ஒய்ஃப் அவரை கேட்டுச்சு, ஏங்க புத்தி இருக்குது, யாரை எங்க வாழ புத்தி இருக்குதா, ஆ அவர் தான் நாடோடி மாதிரி ஓடுறாருல, என்னையும் கூட நாடோடி மாதிரி ஓட சொல்றீங்களா அப்படின்னு போய் உள்ளே போயிட்டு கதவை டமால்னு சாத்தலாம். நான் தேவையா உனக்கு? ஆ உள்ள யாராவது வந்து கூப்பிட்டாங்களா, எதுக்கு தப்பு தப்பாக பண்ணிடு. மற்றவர் எல்லாமே அப்படிதான். ஒருவருக்கு குறை இருக்கும், அதை நமக்கு தெரிஞ்சுதுன்னா நம்மளோட வச்சுக்கணும், கிண்டல் பண்ணக்கூடாது. இந்த ஆண்கள் பண்ற பெரிய தவறு என்ன தெரியுமா? ஒரு குடும்பத்துல எல்லார் எதிர்க்கையும் மனைவியை கிண்டல் பண்றது, அது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. கிண்டல்னா ஜாலிக்கு தான். அவங்க அப்ப சிரிப்பாங்க சார், அப்ப சிரிப்பாங்க. ஆனா நீங்க பேசுனதை உள்ள அப்படியே பத்திரமா வச்சிருப்பாங்க. எப்ப தெரியுமா வெளில விடுவாங்க? அறுபது வயசுல பிபி வந்து நம்ம ரூம்ல உட்கார்ந்து வரும் பாரு, அப்ப வெளில விடுவாங்க. ஒண்ணுன்னா அது பொங்கி வரும். இந்தா அன்னைக்கு கிண்டல் பண்ண, கிண்டல் பண்ணவே கூடாது. அதே மாதிரி கணவனுக்கு மனைவி கிண்டல் பண்ணக்கூடாது. எஸ்பெஷலி உங்க அப்பாவுக்கு ஒன்றும் தெரியாது சொல்லக்கூடாது. உங்க அம்மா சில ஆண்கள் சொல்றாங்க சார், உங்க அம்மாவா மக்கு பிளஸ் டூவே ஆறு வருஷம் படிச்சா அப்படின்னு. அது குழந்தைக்கு தேவையில்லை. திடீர்னு என் பையன் என்ன வந்து கேட்டா, உண்மையிலே நீ டம்மி பீஸு பான்னா எப்படா தெரியும், எனக்கு கரெக்டாக சொல்றான்னு எப்படா அம்மா தான் சொல்லிச்சு அப்படின்னா சொல்ல அனுப்பிச்சுக்கிறான். ஒருவர் மற்றவருடைய, இது என்ன கணவன் மட்டும்தான் புகழ் பெறணும் அப்படிலாம் கிடையாதுங்க. யார் திறமை, கணவன் மனைவி யார் திறமை இருந்தாலும் மற்றவர் ஆதரிக்க வேண்டும், அவங்கள கை தூக்கி விட வேண்டும், அவங்கள பாராட்டணும், அதுதான் முக்கியம். அப்பதான் அந்த உண்மை சார். இன்னைக்கு இந்த ஜவ்வாது மலையிலேருந்து ஒரு நீதிபதி வந்தாங்க இல்லையா, அவங்க நீதிபதி தேர்வு எழுதி தான் பாஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து தான் மேல வரணும்ன்றது ஒரு எண்ணம் இருக்கு, வெற்றி அடைஞ்சாங்க. ஆனா அந்த வெற்றிக்கு பெரிய தூண் எது தெரியுமா? அவங்க இந்த அம்மாவுடைய கணவனும் மாமியாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மா அப்பா கூட இல்லை. ஏன் தெரியுமா? அம்மா அப்பா என்னங்க, நம்ம பொண்ணு மேல வரட்டும் தான் நினைப்பாங்க. ஆனா ஒரு மாமியார் அந்த மாதிரி நினைக்க முடியுமாங்க? இல்ல, பெரிய விஷயம். அந்த கணவன் ரெண்டா இப்போ குழந்தை பிறந்து ரெண்டாவது நாள் கூட்டிட்டு வந்திருக்காரு. அதுக்கு ஏத்த மாதிரி காரை செட் பண்ணி அவன் புருஷன் தன் மனைவியை உயரத்துக்கு கூட்டி போடும் என்று நினைத்தவன். நான் பார்த்திருக்கேங்க, ஒரு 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 பெரிய கர்நாடக பாடகி நான் பார்த்திருக்கேன். அவங்க வீட்டுக்கு போனேன் அன்னைக்கு, அவங்களுக்கு ஈவினிங் கச்சேரி. அவரு பதில் சொல்றாரு எனக்கு, கொஞ்சம் கச்சேரி அன்னைக்கு அம்மா பேச மாட்டாங்க அவ்வளவா, சரிப்பாங்க, அம்மா அமைதியா இருக்காங்க. ஏன்னா கச்சேரிக்கு மைண்ட்ல ரெடி ஆகுறாங்க. பெரிய கர்நாடக பாடகி சார். பக்கவாதியாக்காரங்களுக்கு இவரே போன் பண்றாரு சார். அவரு ரொம்ப படிச்சவர், ரொம்ப படிச்ச வெளில போனாரு. பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு வெளில வந்தாரு. வந்துட்டு வந்துட்டு இவர் எங்க போயிருக்காரு தெரியுமா? அந்த அம்மா எந்த சபால பாட போதோ அந்த சபாக்கு போய் அந்த பேக் டிராப் எல்லாம் போட்டோ பிடிச்சி எடுத்துட்டு வந்து இந்த அம்மாவுக்கு இதான் பேக் டிராப், இதான் கலரு, இதுக்கு ஏற்ற மாதிரி புடவை சூஸ் பண்ணு. அவன் மனுஷன் கணவன் தன் தன் மனைவி உச்சத்துக்கு செல்ல வேண்டும் என்று எந்த கணவன் நினைக்கிறானோ அந்த குடும்பம் உயரும். நிறைய பேருங்க, நான் சொல்றேனே, வாழ்க்கையிலே வெற்றி அடைய வேண்டும் என்றால் உங்கள் குடும்பம், உங்க குடும்பத்தை உங்க பிள்ளைகள் சொல்லணும். எங்க அம்மா கூட எனக்கு சொல்லியிருக்காங்க, நான் வளரும் போது நீ தாத்தா மாதிரியே இருக்கணும், எங்க அப்பா மாதிரியே நான் சொல்ல, நீ தாத்தா மாதிரியே வரணும்னு. நான் சொன்னேன், சத்தியமா முடியாது, எங்க தாத்தா மாதிரியே வரவே முடியாதுங்க வாழ்க்கையில. அவருக்கு பதினேழு குழந்தை.